ஹாய் உறவுகளே, இந்த வந்துட்டோம்ல உங்க அத்தை மக பிரீதா. ஸோ இன்னைக்கு வந்து என்னோட பேக்ரவுண்டும் பிங்க் கலர்ல இருக்கு, என் ட்ரெஸ்ஸும் பிங்க் கலர்ல இருக்கு. ஒரு மாதிரி ஹாப்பியாகவும் இருக்கு. இன்னைக்கு காலையிலே ராசி பலன் என்ன சொன்னாங்க பத்தியா அப்படின்னா, பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டு போக அப்படின்னாங்க. சொன்ன மாதிரி நான் பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டு போனீங்கன்னா ஓகே, இன்னைக்கு டே வந்து ஒரு மாதிரி சூப்பரா போயிடுச்சு. முடிஞ்சளவு வந்து வீடியோ வந்து இன்னும் கொஞ்சம் பிரைட்டா இருக்கிற மாதிரி நான் கொஞ்சம் செட் பண்ணிக்கிறேன். இல்லை, ஸோ அதனால நம்ம இருக்கிற இதில் வந்து வீடியோ நான் எடுத்து போட்டுட்ருக்கேன், சரிங்களா? அப்புறம் இன்னைக்கு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம அந்த குட்டி குழந்தைகளா இருக்குங்களா, குட்டி குழந்தைங்களா நம்ம என்ன நடந்து பஸ் ஏற போனாலும் சரி, வேலை முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வரும்போதும் சரி, அது பாருப்பா நம்ம அத்தம்மா போகுது அப்படின்னு சொல்லி கூப்பிடையில ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எனக்கு குட்டி குட்டி ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க ஆதரவை வந்து எனக்கு தொடர்ந்து கொடுங்க. அப்புறம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பசங்க பிள்ளைகளா பைக்ல போகும்போது கொஞ்சம் ஸ்லோவா போங்க, பறந்துக்கிட்டு போகாதீங்க. கண்ணு முன்னாடி வந்து ஏகப்பட்ட இன்சிடென்ட் பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ வீட்டில் வந்து நம்ம தாயும் தாப்பனும் இருக்காங்களா, அவங்க பாவம், அவங்களுக்காக கொஞ்சம் ஸ்லோவாவது போங்க, பறந்துக்கிட்டு போகாதீங்க. உங்ககிட்ட நான் சொல்றது அவ்வளோதான். ரொம்ப ஸ்பீடாலாம் வண்டி ஓட்டிட்டு போகாதீங்க, சரிங்களா? மெதுவாகவே ஓட்டிட்டு போங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புனித வெள்ளியின் காரணமாக லீவு விட்டுட்டாங்க எங்களுக்கு. வேலை நாளைக்கு விடுமுறை லீவு. முடிந்தளவு நான் எங்களது காட்டில் போய் உங்களுக்கான வீடியோலாம் போகிறேன். ஏன்னா அந்த வீடியோலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னீங்களா, உங்கள் ஊர் பக்கத்து நான் வரணும்ப்பா ஒரு நாளாச்சு, இந்த மாதிரி சிட்டி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படி சொல்லிட்டு நிறைய சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ அவங்கள கண்டிப்பாக எங்கள் ஊருக்கு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க, உங்களை ஹாப்பியாக வச்சுப்போம். எங்கள் ஊருக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களை வந்து நாங்கள் எங்கள் ஊரை விட்டு போகிறதுக்கே உங்களுக்கு மனசு வராது. அந்த மாதிரி எல்லா வசதிகளும் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கும். அதெல்லாம் என்ன அப்படின்றத வந்து எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. நீ எங்கள் ஊர் எந்த ஊரில் இருந்தெல்லாம் வீடியோ பார்க்குறீங்க, இன்னும் என்ன மாதிரியெல்லாம் வீடியோஸ் வந்து டெவலப் பண்ணலாம், இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் போடு, நான் கொஸ்டின் ஆன்சர்லாம் கேட்குறேன், நீ அதுக்கு பதில் பேச, அந்த மாதிரிலாம் நீங்கள் எனக்கு அப்டேட்ஸ்லாம் வந்து எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் சூப்பர் சூப்பர் வீடியோஸ்லாம் போட்டுட்ருப்பேன். நீங்கள் கொஸ்டின்ஸ்லாம் தாராளமாக கேட்கலாம், அதுக்கான வீடியோஸும் நான் தொடர்ச்சியாக அப்லோட் பண்ணுவேன். அப்புறம் என்ன, இல்லை சாப்பிட்டீங்களா, என்ன கேட்குறதுன்னு எனக்கு தெரியலை. சாப்பிட்டீங்க அப்படின்னா ஹாப்பியாக சாப்பிட்டு இன்றைக்கி டேவாக ஃபுல்ஃபில் ஆகிட்டு காலையில் வெள்ளிக்கிழமை சூப்பராக நடந்த வரைக்கும் நடந்து முடியட்டும். இன்னைக்கு ஃபுல்லாக எந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் வைப்ஸ் நடந்திருந்தாலும் அது ஒரு பக்கமாக இருந்துட்டு போகட்டும் அப்படி சொல்லி விட்டுருவீங்களாம். விட்டுட்டு நாளைக்கு வரப்போகிறத வந்து நோக்கி நம்ம பயணம் செய்வோம், ஓகேங்களா?
என்ன சத்தம் தான் பாப்பீங்க? அது ஒன்றும் இல்லை, எங்கள் அம்மா சேமியா கிண்டுறாப்புல, சேமியா கிண்டி கொண்டிருக்கிறாப்புல, அந்த சத்தம் தான். சேமியா எனக்கு வந்து அவித்த முட்டை. எனக்கு என்னன்னு தெரில, எனக்கு நான்வெஜ் இல்லாமல் எனக்கு இறங்கவே இறங்காது. நிஜமாட்டுமே நான்வெஜ் இல்லாமல் எனக்கு சுத்தமாக போகாது. எங்கள் வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமைனா வந்து வெள்ளி செவ்வாய்க்கு வந்து கண்டிப்பாக வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் எனக்காக வந்து எங்கள் அம்மா வந்து லைட்டாக இந்த கருவாடெல்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் வந்து சமைச்சு கொடுப்பாப்புல. கோவத்தில் இருக்காகலாம், அதனால் வேலை செஞ்சுட்டு இருக்காக, நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் அந்த கோவமா, அதனால அப்படி மூஞ்சி அப்படி வச்சிருக்காங்க. ஓகே, வீடியோ இதோட நிறுத்தி கொள்ளுவோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு நான் என்னோட ஐடியை வந்து தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணி ஏகப்பட்ட சப்போர்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் போகையிலே வரையிலே ஏன் அத்தை மாமலே, ஏன் அத்தை மாமலே அப்படின்னு கூப்பிடல, ஐயோ நம்ம வீட்டில் ஒரு உறவு இருக்கே அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு நிறையா வருது. நிறைய பேர் எனக்கு சொல்ற கமெண்ட்ஸும் அதே மாதிரி தான் சொல்றீங்களா? ஸோ அது ஹாப்பி. ஓகே, போயிட்டு வரட்டா. தொடர்ச்சியாக உங்க ஆதரவு கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லிடுங்க என்ன மாதிரியான வீடியோஸ்லாம் போடலாம், உங்களுக்கு என்னென்ன மாதிரியான இந்த மாதிரி பண்ணுங்க இன்னும் சூப்பராக இருக்கும், அந்த மாதிரி இதெல்லாம் சொல்லுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. Tata, bye bye.